உங்க பேர் சொல்லுங்கய்யா.
பாலசுப்ரமணியன்.
பாலசுப்ரமணியன். ஏற்கனவே உங்கள ஆமா, ஆமா, ஆமா.
ஆசிரியராகி ரிட்டையர் ஆனவங்க.
எந்த இடத்துல இருக்கீங்க?
இப்போ சித்தர்காடு பாரதி நகரில்.
சித்தக்காடு பாரதி நகரா?
பாரதி நகர்.
பாரதி நகர்ல. அப்போ உங்களுக்கு ரமேஷ் தெரிஞ்சிருக்குமே?
நம்ம இதில்
அவரு டாக்டர் போல இருக்கான். டாக்டர் தான் அவன்.
அவர் டாக்டர், அவர் இவர் இல்லை, வெட்டினரி டாக்டராக இருக்கார் அவர். குமார் குமார்னு பேர்.
வெட்டினரி இல்ல, அவரு இல்ல.
ஆ ஆ
ரமேஷ்ன்னு பேரு. அந்த கடைசி அந்த வாய்க்கால் ஓடுல்ல, அந்த இடத்துக்கிட்ட இருக்கு.
ஆ அப்படியா?
ஆ பின்னாடி போகணும்.
அது தெரியல.
ஆக பின்னாடி.
அந்த கடைசி.
ஆமா.
ஓ, அது இப்போ திருவாரூர்லேருந்து ஆரம்ப இவர் ஹோட்டல் வீட்டு வாங்கிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு, அவராக இருக்கும்.
ஆக லாஸ்ட்டு. நம்ப ம இல்ல, அங்க வரிசலா ஒரே தெரு தான் இருக்கு.
ஆ ஆ
ரெண்டு பக்கம் வீடு இருக்கு. ஆக கடைசி ரெண்டு வீடு.
ஓ ஓ ஓ ரமேஷா?
எல்லாம் மாடி வீடு தான். ஆமா. சொந்தக்கார பையன் தான். ஆ, ரமேஷ்ன்னு பேரு.
பாரதி நகரில்.
பாரதி நகர் இல்ல. அந்த இடம் பேரு எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஆ சரி, பாரதி நகர் தான் எனக்கு தெரியாது.
உங்களுக்கு பாரதி நகர். அதுக்கு பின்னாடி தான் நான் சொல்றது.
ஆ ஆ
பின்னாடி தான். அந்த இது இருக்கு இல்லையா? அ சித் சி சித்தமடையார் இது இருக்குல்ல, சாலை இருக்குல்ல, அந்த சாலை கடைசிக்கு போணும்.
புஷ் இது பெட்ரோல் பங்கு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓஹோ, ரைட். அது பனந்தோப்பு தெரு.
ஆ, அப்படியே போனா தெரு வழியா போனோம்னா கடைசிக்கு.
ரைட், அது பணம் பனந்தோப்பு தெரு. இப்போ இந்த எம்சி ரஜினிலாம் அங்கே தான் இருக்காப்புல.
ஆமா. ம், ம், ம். அதான் அந்த இடம் தான், அதே தான்.
இந்த வார்டு கவுன்சிலர் அங்கே தான் இருக்காப்புல.
ஆமா, ஆமா.
ரைட்டு.
எந்த ஸ்கூல்ல வேல பார்த்தீங்க?
சித்தர்காடு எய்டட் எய்டட் middle school.
Sithakkadu middle high ஸ்கூல்லையா?
ஆ eighth வரலையும்.
சரி, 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 சரி. ஆ.
தொண்ணூற்றி ஆ தொண்ணூற்றி ஏழில் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன்.
ஆஹா. பென்ஷன்லாம் சரியா வருதுங்களா?
அதில் அதில் கரெக்ட். அந்த பீரியடெல்லாம் பென்ஷன் பீரியடு தான்.
வருது. சரி.
அதுக்கு பிறகு தான் பெ இதெல்லாம் பென்ஷன் கோளாறு வந்துச்சு.
ம்ஹ்ம்.
அதனால் ஃப்ரீயாக எல்லாம்.
சரி, சரி. ஸோ உங்கள சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப thanks, ரொம்ப நன்றி.
நீங்க இன்னும் ஆரோக்கியமா இருக்கணும்.
ரைட், ரொம்ப நன்றி.
உங்களுக்கு நல் வாழ்த்து நல்ல வாழ்த்துக்கள்.
நீங்கள் நீடூழ் வாழோடு நல்லா இருக்கணும்.
நான் அடு எத்த எத்தன வருஷம் கழிச்சு உங்கள பார்த்தாலும் உங்கள நான் பார்க்கணும்.
<laughs>
பார்க்கணும். நீங்க நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்.
ரைட்டு.
நீங்க இப்படி சைக்கிள்ல போறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நீங்கள் என்ன இது என்ன விசாரித்து ரொம்ப நன்றி.
ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு அதான் உங்கள் உங்கள் பேர் ஞாபகம் வச்சு நான் வரேன்.
எப்பவுமே என் ஞாபகத்துல இருக்கும். என் பேரு ந என் பேரு நடராஜன் தான். அந்த இவர் இருக்காரு இல்லைங்களா?
ஆ ஓ
விஏஓவா இங்க மறையூர்ல இருந்தாரு.
ஆ ஐயர் அவர் தானே?
அவரு அவரும் நடராஜன் தான்.
ஆ ஆ மறையூர்.
இங்கே எங்க மறையூர்ல தான் வந்து அவர் விஏஓவா இருந்தாரு.
ஆ சரி சரி.
வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீசர்ல. அவரு ரிட்டயர் ஆயிட்டாரு.
ஆ மறையூர் இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லாம் அது எத்தனை வருஷம் ஆச்சு.
நான் இத
பேரவங்க அவங்களும் பிள்ளைங்களும் என்கிட்ட வந்து படிக்க இதாகிடுது.
ஆமா, ஆமா.
ஏகப்பட்ட பேர் அறிமுகம் நிறையா உண்டு.
ம், ம்.
எந்த இது இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறாங்க அவங்களும்.
சரி, சரி. நானு அந்த வந்தேன்னா உங்களுக்கு பாரதி நகர் தானே?
ஆமாம், பாரதினா நம்ம ஸ்கூல் ஸ்கூல்லாம் மூட்டாங்க.
நான்
இப்போ ஏஆர்சி ஸ்கூலில் மூட்டாங்க.
ஆஹா.
அது அந்த ரோட்டில் நடுப்புற வீடு.
அங்க என் கூட இன்னொருத்தர் காலேஜில படிச்சவர் ஒருத்தர் இருக்கிறாரு.
ஓ ஓஹோ
சாமி கணேசன் சொல்லிட்டு. அந்த ஏஆர்சி ஸ்கூல் இருக்குல்ல, அதே தெருக்கு பக்கத்தில இருக்காரு.
ஆமாம். அந்த பக்கம் அது அது அந்த பனந்தோப்பு தெருன்னு பேர்.
அ ஆமா. ஆ.
இது பாரதி நகர், அது பனந்தோப்பு தெரு.
ஆமா. அங்க தான் இருக்காரு.
ஓஹோ ஓ படித்தவரா?
என் கூட ஏவிசி காலேஜில படிச்சவரு. இன்னும் தொடர்புல இருக்காரு.
ஓஹோ
அவர் இந்த ர ரயில்வேல இருந்து ரிட்டயர் ஆனவரு.
ரிட்டையர்.
அதனால நெறைய அந்த சங்கம் நிகழ்ச்சிகள்லாம் பங்கெடுத்துக்கிறாரு.
ஓ
நெறைய மு இது புதிய தடங்களெல்லாம் அவர் பண்ணி விட்டுருக்காரு.
புரியுது.
இங்கேருந்து இதுக்கு போயிரு
ஓ அந்த காலேஜ் இருக்கிற ரோடு.
இல்லை, இது இருக்கு இல்லைங்களா?
வி- விஸ்வநாதன் காலேஜ் இருக்குல்ல, அந்த அந்த ரோட்டில் இருக்கார்.
ஏவிசி காலேஜ்.
விஸ்வநாதன் காலேஜ்.
இதில் இது ஏவிசி ஸ்கூல்.
இது அவர் இப்போ நீங்கள் சொல்கிற இருக்கு இருக்கிற இடம் விஸ்வநாதன் இருக்கான்.
ஆமாம் ஆமாம். அது இருக்கு இல்லைங்களா? அவர் வந்து நேராக அந்த ஜிஎம்முக்கு விட திருச்சிக்கு போயிடுவார்.
ஓஹோ.
பொன் பொன் இது இல்லையா, பொன்மலையா, அங்கே ஆஃபீஸ் போயிடுவார்.
பொண்ணு பொண்ணு ம் ம்
அங்கே ஆஃபீஸ் போயிட்டு இப்போ இப்போ இது கூட தரங்கம்பாடி இது கூட விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காரு.
ஓ ஓஹோ. ட்ரெயின் ட்ரெயின் வர்றது ட்ரெயின் வர்றதுக்கு.
ஆமாம் ஆமாம், நின்று போச்சு இல்லை அது, அது பண்ணிகிட்ருக்காரு.
ஓஹோ.
அடிஷ்னலாக கோச்சு விடணும், அது இதுன்னு எனக்கு நிறையா தகவல் வரும்.
ஓஹோ.
இன்றைக்கும் தகவல் இருக்கார்.
ஓஹோ.
நிறைய மீட்டிங் நடக்கும். எங்கே அங்கே ரயில்வே இது இருக்கு இல்லைங்களா ஆஃபீஸில், அவங்க யூனியன்லாம் இருக்கு இல்லையா, அந்த யூனியன் மீட்டிங்கில் பேசுவார்.
ஓஹோ. ஆ ஆஃபீஸு யூனியன் ரைட் ரைட் ரைட்.
நான் பார்த்துருக்கேன், ஒரு நாள் கூடவே இருந்தேன் அவர் கூட.
ஓ
அதனால் எனக்கு நல்லா தெரியும்.
ரைட். ரொம்ப
கணேசன் பேர், அவங்க அப்பா பேர் வேறு முழு முழுசாக வரும். அதனால் சாமி கணேசன் இருப்பார்.
சாமி சாமி கணி.
ஆமாம், நாங்கள்லாம் ஒன்றா கெமிஸ்ட்ரியில் படித்தவங்க ஏவிசி காலேஜில்.
ஓஹோ.
அதுக்கப்புறம் அவர் வந்து எம்ஏலாம் பண்ணார், தமிழ் எம்ஏ பண்ணார். நல்ல அருமையான பேச்சாளர், ரொம்ப அருமையாக பேசுவார்.
இங்கே கூட இந்த ஸ்கூலில் படித்த ஒரு நாலஞ்சு பேர் நல்ல பேச்சாளராக கட்சியில் சார்பாக போட்டாங்க.
ம் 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 அதுதான்.
நல்ல பேச்சாளராக தயார் பண்ணி விட்டோம்.
நாங்கள் கூட ஒரு அரங்கம் வச்சுருக்கோம், திருவிக்கா பேச்சு பயிலரங்கம்னு சொல்லிட்டு.
ஓஹோ. ஆ இங்கே இங்கே வச்சுருக்கீங்களா? இது மெட்ராஸ் சென்னையில் சென்னையில்.
இதில் நாங்கள் சென்னையில் வச்சுருக்கோம், திருவிக்கா நகரில் இருக்குது அது, பெரம்பூரில் திருவிக்கா நகரில்.
ஓஹோ. ஓ ஓஹோ.
அங்கே நாங்கள் வந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் வருவோம். அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லுவாங்க.
ஓஹோ.
இப்படி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு அரங்கம் இருக்குது சென்னையை சுற்றி.
ஓஹோ.
எல்லோரும் வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வருவாங்க, பேசுவாங்க.
அது
அவங்களுக்கு நல்லா சிறப்பாக பேசுனவங்களுக்கு ஒரு விருது கொடுப்பாங்க.
ஆ.
ஆமாம், நல்ல அப்படி ஏதோ ஒரு பேர் வச்சு ஒரு விருது கொடுப்பாங்க, பொன்னாடை போற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஓஹோ. ரைட்.
ரொம்ப கொஞ்சம் ஏழ்மையாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ.
அவர் ரிட்டையர் ஆகிட்டார். அவர் அந்த ஜெயில் இருக்கு இல்லையா, புழல் ஜெயிலு, ஆ புழலில் ஜெயில் இருக்குது.
புழல் ஆ சென்னை.
அங்கே போயிட்டு அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணுவார்.
ஓஹோ.
நீ எப்படி வந்து அதில் எப்படி மாறணும், நீ இது போல் இதுலேருந்து நல்ல வ- வழிக்கு வரணும், அ- அதெல்லாம் சொல்லுவார்.
அறிவு நல்ல அறிவுரை அறிவுரை வழங்குறவர். நல்ல ஒரு ஆகிறதுக்கு வை.
அவர் வந்து கருப்பு சட்டை தான் போட்டிருப்பார்.
ஆ.
அதனால் அவருக்கு பேரே கருஞ்சட்டை ராஜேந்திரன் நாங்கள் சொல்லுவோம். அவருக்கு கொஞ்சம் உதவி நாங்கள் பண்ணுவோம்.
ஆ.
அவருக்கு பெரிய வருமானம் கிடையாது. பல இடத்துக்கு போவார்.
ஆ.
அது அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்குவார் அவர்.
சரி.
அதனால தான் அவர் கருஞ்சட்டை ராஜேந்திரன் பேர் எனக்கு. நல்ல மனுஷன்.
வெயிலில் நிற்கிறீங்க.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ.
சரி, உங்களை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம்.
ரைட்டு, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
மறு மறு மறுபடியும் நம்ம பார்க்கலாம், நம்ம பார்க்கலாம்.
ரொம்ப சரிங்க.
நல்லது. சரி, இதை இதோட முடிச்சுக்கிறேன் நான். சரி.